வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இது ஒரு சிங்கிள் மாலை தாங்க. ஆமாங்க, இது ஒரு சிங்கிள் மாலை. அதாவது புப்புனித நீராட்டு விழாக்கு தாங்க ஒரு சிங்கிள் மாலை. அதாவது ஸ்கை ப்ளூ, ஒயிட்டு, கோல்டு இந்த மூணும் வச்சு தாங்க டபுள் பத்தியில் ஒரே ஒரு சிங்கிள் மாலை. நானும் அந்த அண்ணனும் சேர்ந்து தாங்க ஒரே ஒரு துண்டு, ஆளுக்கு ஒரு துண்டாக ஒரே ஒரு மாலையாக போட்டுக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், இந்த மாலை பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வாரம் ஃபுல்லுமே புப்புனித நீராட்டு விழா தாங்க அதிகமாக வந்த ஆர்டரு. ஆமாங்க, உங்கள் ஏரியாலையும் இந்த மாதிரி மாலைகள் பார்த்துருந்தா அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.